ஓம் நம சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஜோதிடம் கற்றுக் கொடுத்து கொண்டே இருக்கிறோம். அந்த அடிப்படையில் இன்று ஜோதிடத்தை நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கணும் இலவசமாக கொடுத்துருக்கிறோம். சிம்பிள். சரம், ஸ்திரம், உபயம் ஒவ்வொரு ஜாதகத்திலும் இருக்கும். ராசியே 3 தான். சரராசி, ஸ்திர ராசி, உபய ராசி. இந்த 3 ராசியை நீங்க தெரிஞ்சுக்கணும் முதல்ல. இந்த 3 ராசியை தெரிஞ்சுக்கிட்டால் இதுல கிரகங்கள் எப்படி இருக்குதோ அப்படின்னு வாழ்க்கை அமையும் உறுதியா. அப்ப சரராசி என்றால் என்ன? சர சர சரன்னு போறது சரராசி. அடிக்கொருக்க பலன்களை மாற்றிக்கொண்டே இருக்கும், அதுதான் சரராசி. அது எந்தெந்த ராசி தெரியுமோ? மேசராசி, கடக ராசி, துலாம் ராசி, மகர ராசி. இந்த நான்கும் சரராசிகள். இந்த 4 ராசியிலும் கிரகங்கள் இருந்தால் பலன் மல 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 மலன்னு நன்மையோ தீமையோ உடனுக்குடனே நடந்துடும். சரி, அடுத்து ஸ்திர ராசி. ஸ்திர ராசி என்றால் என்ன? ஸ்திரமான பலன், உறுதியான பலன். உட்கார்ந்த இடத்துலயே விநாயகர் மாதிரி சமர்ப்பிச்சு போயிடலாம். அது எந்தெந்த ராசி? ரிஷப ராசி, சிம்ம ராசி, விருச்சக ராசி, கும்ப ராசி. இந்த 4 ராசிகள் ஸ்திர ராசிகள். இந்த 4 ராசிகளை கிரகங்கள் இருந்தால் ஸ்திரமான பலனை கொடுக்கும், உறுதியான பலனை கொடுக்கும், நிலையான பலன்களை கொடுக்கும். தெரிஞ்சுக்குங்க. அடுத்து என்ன தெரியுமா? உபயராசி. இந்த உபயராசி என்றால் என்ன? உள்ளே வெளியே. பார்த்திபன் படம் பார்த்திருப்பீங்களா? உள்ளே வெளியே அப்படிங்கிறது. நாடாறு மாசம் காடாறு மாசம் மாதிரி, விக்ரமாதித்தன் மாதிரி. அது உள்ளே வெளியே. யாரு? உபயராசி. அப்ப உபயராசி உள்ளே வெளியே. அது எந்தெந்த ராசிகள்? மிதுன ராசி, கன்னி ராசி, தனுசு ராசி, மீன ராசி. இந்த நான்கும் உபயராசிகள். இந்த உபயராசிகள் கிரகங்கள் இருந்தால் பாதி நன்மை பாதி தீமை செய்தே தீரும். எந்த கிரகமாக இருந்தாலும் சரி, இந்த 4 ராசியில் இருந்தால் அந்த கிரகத்துல பாதி, இப்போ உதாரணம் சந்திரசைன்னு வச்சுக்குவோம். 10 வருஷம் சந்திரசைனா 5 வருஷம் நன்மை இருக்கும், 5 வருஷம் தீமை இருக்கும். அடிச்சு சொல்லிருங்க. இதை உபயராசி. ஸ்திர ராசியா உறுதியான பலன் கிடைக்கும். இப்ப சந்திரசை 10 வருஷமா, 10 வருஷத்துல நற்பலன் அதிகமாக கிடைச்சிடும்.
எல்லா கிரகங்களும் நன்மையும் செய்யும், தீமையும் செய்யும். எந்த கிரகம் நன்மையே செய்யாது, எந்த கிரகம் தீமையே செய்யாது என்பதை நீங்கள் உணர வேண்டும் முதல்ல. அப்ப ஸ்திரமா இருக்கா? கண்டிப்பா அவன் ஸ்திரமான ஒரு அந்த திசையில ஒரு ஸ்திரமான நிலைக்கு வந்துடுவான். சரத்தில் இருந்தால் ஓடிக்கொண்டே இருப்பான். வெளி மாவட்டம், வெளி மாநிலம், வெளிநாடு என்று ஓடுவன் புறம் சரத்தில் இருக்கும் கிரக திசையில் தான். ஸ்திரத்தில் இருந்தா உள்ளூரே வேலை போயிடுவான். உபயத்தில் இருந்தால் வெளியே இருப்பான், உள்ளே இருப்பான். உள்ளூர் வெளியூர், உள்ளூர் வெளியூர், உள்ளூர் வெளியூர், இது எங்க உபயம். அப்ப ராசிகளில் 3 ராசிகள் இருக்கிறது. சரராசி, ஸ்திரராசி, உபய ராசி. இந்த 3 ராசிகளை நீங்கள் தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்ப சரம் என்றால் என்ன? ஓடிக்கொண்டே இருப்பது. ஸ்திரம் என்றால் என்ன? நிலையானது. உபயம் என்றால் என்ன? இங்கும் அங்கும் அலைவாய்ந்து கொண்டிருப்பது. இது எவனுங்க சொல்லிக் கொடுக்குறான்? இழுச்சவாய் aranganathanும் பெரியசாமி தான் சொல்லிக் கொடுக்குறோம். வேற எவனும் தொடவே மாட்டான். ஏன்னா இதெல்லாம் தெரிஞ்சா நீங்க பெரிய ஜோசியர் ஆயிருவீங்க, அவங்களை மதிக்க மாட்டீங்க. எங்களுக்கு என்ன தெரியுமா? நீங்க பெரிய ஜோசியர் ஆகணும், எங்களை விட உயர்ந்த புகழ் பெறணும். இப்ப அன்னை பூசி பெரியசாமி 35-40 வருஷம் ஜோதிடம் பார்த்துட்டு இருக்காரு. aranganathan ஏத்தால 30 வருஷம், 31 வருஷம் போயிட்டு இருக்குது. நாங்க வந்து இதில் ஓரளவு சம்பாதிச்சிட்டோம், எங்களுக்கு போதும். நீங்க சம்பாதிங்க. ஜோதிடம் கத்துக்கிட்டீங்க, பலன் சொல்ல தெரியுமா? பலன் சொல்றதுக்காக இந்த பதிவுகளை போட்டிருக்கிறோம். என்னுடைய பதிவுகளை எல்லோரும் பார்க்கணும் நான் ஆசைப்படலை. அவங்கவுங்களுக்கு அந்த விதி இருக்கிற அவங்க தான் பார்ப்பாங்க. ஏனென்றால் நான் வந்து பழமையில் ஊறியவன். இந்த பழமையான கோயில்கள் அதிகமாக போக மாட்டாங்க. புது கோயில், பெரிய அலங்காரம் பண்ற கோயில், ஆடம்பரமான கோயிலுக்கு போவாங்க. அது எனக்கு தேவையே இல்லை. என்னுடைய வீடியோவை ஒரு 100 பேர் பார்க்குறாங்களா போதும். அந்த 100 பேர்ல ஒரு 10 பேர் நல்லா தொழில் செஞ்சு முன்னேறாங்களா சந்தோஷம். பரவாயில்ல, aranganathan சொன்னாரு, அதை நான் கடைபிடிச்சேன், இன்னைக்கு 4 பேர் சம்பாதிக்கிறேன். 1000 பேர் சொல்ல வேண்டாம், 10 பேர் சொல்லுங்க, சந்தோஷம். என்னுடைய பதிவுகள் தொடரும். இதே மாதிரி அதிரடி பதிவுகள் தான், எளிமையான பதிவுகள். விதி மதி கதியை சொன்னோம். அடுத்து ஜாதகம் பார்க்கறதுக்கு என்ன தேவை அப்படின்னு சொன்னோம், 9. இப்ப என்ன சொல்லிக்கிறோம்? சரம் சிரம் உபயம் 3. எல்லாமே ஜோதிடத்தில் இருப்பதுதான். ஜோதிடம் என்பது கடல். நம்ம படகுல போலாமா, பாய்மர கப்பல போலாமா, போட்டில் போகலாமா, கப்பலில் போகலாமா, நீர்மூழ்கி கப்பலில் போகலாமா, இப்படி தான் நம்ம ஆராய்ச்சி பண்ணணும். நான் என்ன சொல்கிறேன், ஒரு 4 காசு சம்பாதிக்கிறதுக்கு வழி சொல்கிறேன். கடைப்பிடிங்க, ஜெயிச்சுக்குங்க. அப்போ என்னோட இந்த 3 பதிவு பார்த்தீங்கன்னா ஜோதிடம் சொல்வது எப்படி அப்படின்னு நீங்கள் ஓரளவு ஒரு 50% தெரிஞ்சுக்கலாம். சரியா? அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய வாழ்க.